அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவன்யா. வாண்டையார் இருப்பு சோழன் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் பதினைஞ்சு, பிறனில் விழையாமை. பிறர் பொருளால் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். அறன் கடை நின்றாரின் எல்லாம் பிறன் கடை நின்றாரின் பேதையார் இல். விளிந்தாரின் வேறல்லார் மன்றத் தொழுதின் தீமை புரிந்தொழுகுவார். எளிதோன இல்லிருப்பான் எய்துமென் ஞாலத்து விளியாது நிற்கும் பழி பகை பாவம் அச்சம் பழியோன நான்கும் இகவாவாம் இல்லிருப்பான் கண். அறனியாளன் இல்வாழ்வான் என்பான் பிறனியாளன் புகல். பிறன் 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 பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்று ஆன்ற ஒழுக்கு. நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியார் தோள் தோயாதார். அறன் வரை அல்ல செயினும் பிறன் வரை பொன்மை நயவாமை நன்று. நன்றி, வணக்கம்.